வணக்கம். கேட்ட வரம்ங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? மாயா, இன்று மத்தியானம் நல்ல சங்கீத கச்சேரி இருக்கிறது. பாடுபவன் நம் ஊர் பையன்தான். ஒவ்வொரு வருஷமும் அவன் வந்து பாடிவிட்டுத்தான் போவான். ஒருவர் இருக்கிறார், அவர் ஹரிகதா காலட்சேபம் செய்து பிழைக்கிறவர். அவரும் எங்கள் ஊர்க்காரர் தான். அவருக்கு வீடு வாசல் குடும்பம் ஒன்றும் இங்கே இல்லை. ஆனாலும் வந்து காலட்சேபம் பண்ணிவிட்டுத்தான் போவார். யாரும் ஒரு தம்படி கூட சன்மானம் பெறமாட்டார்கள். அவரவர்களுக்குள்ள கலையை இங்கே ஸ்ரீ ராமபிரான் பாதத்தில் சமர்ப்பித்து புது மெருகுடன் திருப்பி எடுத்து செல்வார்கள். உங்களுக்குத்தான் என்ன ஊர் அபிமானம் மாமா? அது ரத்தத்திலே ஓடுவதம்மா. எனக்கு அப்படி ஒன்றும் தோன்றவில்லையே. உங்கள் அப்பா ஊர் ஊராக சுற்றி சுற்றி உங்களுக்கு சுய ஊரின் ஞாபகமோ தொடர்போ இல்லாமல் போய்விட்டது. என்னை கேட்டால் இந்த ஊரையே எங்கள் ஊராக நினைக்கலாம். இந்த அழகை விட்டு விட்டு போக யாருக்காவது மனசு வருமா? ஏன் மாமா, ஏன் நீங்கள் வெளியூர்களில் சுற்றுகிறீர்கள்? வயிறு பசிக்கிறதே அம்மா. 2-3 பேர்கள் விவசாய கல்லூரியில் படித்துவிட்டு இங்கேயே இருக்கிறார்களாமே. நீங்கள் மட்டும். அவர்களுக்கு புசிக்க அன்னம் இருக்கிறது, அதை பழுது போகாமல் காப்பாற்றிக் கொள்கிறார்கள். நான் என்ன செய்வது? உங்களுக்கு மட்டும் ஏன் மாமா ஒன்றும் இல்லை? அப்படித்தான். எங்கள் வீட்டை பார்த்தாயோ நீ? எங்கே இருக்கிறது? நீங்கள் காண்பிக்கவில்லையே. பார்த்தாயா பார்த்தாயா, இதுதானே கூடாது என்கிறது. நேற்று உன்னை கோவில் பக்கம் கூட்டிக் கொண்டு போனேனே, அப்பொழுது 2 கழுதைகளை பார்க்கவில்லை நீ? பார்த்தேன். ஒரு குட்டிச்சுவரில் முதுகை தேய்த்து கொண்டிருந்தன. அதுதான் அம்மா என் வீடு. போங்கள் மாமா. என்னது போங்கள் மாமா? அதுதான் எங்கள் வீடு. முன்பு நாங்கள் குடியிருந்தோம். இப்பொழுது சகல ஜீவ கொடிகளும் வசிக்கின்றன என்று வாசுதேவன் வேடிக்கையாக சொன்னான். மாமா, நீங்கள் சம்பாதித்து முதல் காரியமாக அந்த இடத்திலே ஒரு வீட்டை கட்டுங்கள். சின்ன வீடானாலும் அழகானதாக ஒரு வீடு கட்டி தோட்டம் போட்டு அதில் யார் இருப்பது? வருஷத்தில் 10 நாட்கள் வருவீர்களே, அதற்காக ஒரு வீடா? வாசுதேவனுக்கு மாயாவின் வாயை கிளறுவதில் பிரியம். அவள் துடுக்காக பேசுவதை கேட்டு அவன் சிரிப்பான். ஒன்று செய்யேன் மாயா, நீ இந்த ஊரிலேயே இருந்துவிடேன். போதுமே நகரத்தில் அடிபட்டது. உங்கள் வீட்டில்தானே என்று வெடுக்கென்று கேட்டாள் அவள். நீ இருக்கிறேன் என்றால் வீட்டுக்கா குறைவு? கேட்ட வரத்தையெல்லாம் கொடுக்கும் எங்கள் பெருமாள் இருக்கும் வரை ஒரு குறைச்சலும் இல்லை. நீ கேள், எனக்கு இங்கே இருக்க ஒரு வீடு வேண்டும் என்று கேள். ஆமா, இந்த பட்டிக்காட்டில் அடைந்து கிடக்க வேண்டும் என்று பகவானை பிரார்த்தனை வேறு செய்கிறேன். ஐயோ, என் மாமாவின் யோசனையே என்றாள் அவள். நீதானே சொன்னாய் இப்பொழுது இந்த ஊரை விட்டு போக யாருக்கேனும் மனம் வருமா என்று கேட்டாயே. ஒரு மாதம் இருந்து வேடிக்கையாக காலம் கழிக்கலாம். ஜன்மம் முழுவதும் இங்கேயே புதைந்து கிடக்க இங்கே என்ன கவர்ச்சி இருக்கிறது? தெவிட்டாத இயற்கை காட்சி இருக்கிறது, அதுவும் தெவிட்டிவிடும்.
பார்க்க பார்க்க தெவிட்டுமோ என்று பாட ஆரம்பித்தான் வாசுதேவன். ஐய, அவ்வளவு வசதியாக்கும் உங்கள் ஊர். ஏதோ சுமாராக ரம்யமாக இருக்கிறது என்றால் பெரிதாக மார்பை தட்டி கொள்கிறீர்களே. உன்னை பிடித்து இங்கேதான் போட்டுவிடச் சொல்லப் போகிறேன் உன் அப்பாவிடம். எப்படி நான் இருப்பேனாக்கும்? அந்த முக்கண்ணனே வந்தாலும் முடியாது. எங்கள் ஊர் பள்ளிக்கூடத்தில் வாத்தியாரமாக இரேன். இந்த ஊர் மக்கு பையன்களுக்கு 1 2 3 சொல்லிக் கொடுத்துவிட்டு அவர்களில் யார் புளி நன்றாக நறுக்கினார்கள் என்று பார்த்து கொண்டு, எங்கள் ஊர் மக்கு பையன்களில் 2 பேர் பெரிய இன்ஜினியர்கள். ஒருவன் திருவண்ணாமலையில் பிரபல வக்கீல், ஒருவன் சேலத்தில் பெரிய டாக்டர், ஒருவன் சங்கீத வித்வான், ஒருவன் வியாபாரி, ஒருவன். போதும் மாமா, போதும். மாயா காதை பொத்தி கொண்டாள். போங்கள் மாமா, அண்ணா திரும்பி வரட்டும், நானும் சீமைக்கு போகப் போகிறேன். என்ன செய்ய போகிறாய்? மேல் படிப்பு. என்ன மேல் படிப்பு? சமூகவியல் படித்துவிட்டு வந்து சமூக சீர்திருத்தம் செய்ய போகிறாயாக்கும். இல்லாவிட்டால் ஹோம் சயின்ஸ் படித்துவிட்டு. எல்லாம் உங்களுக்கு கேலிதான். நீங்கள் பாருங்களேன் நான் என்ன செய்ய போகிறேன் என்று. பார்க்கிறேன் பார்க்கிறேன், உன் அப்பா வரட்டும், அவரிடம் பேச வேண்டும். ஒரு நல்ல வரனாக பார்த்து உன்னை கட்டிவிட்டால்தான் உன் வாய் அடங்கும். அப்பொழுது இன்னும் தீட்சண்யமாகும். அப்பொழுது இந்த ரசமான சம்பாஷணைக்கு முற்றுப்புள்ளி வைக்க அங்கு ராஜாமணி வந்துவிட்டான். வாசுதேவன் எழுந்து அவனுடன் போய்விட்டான். மாயா வாசுதேவனின் பேச்சுக்களால் மிகவும் கோபமாக இருந்தாள். இவர்தாம் ஒரு 10ஆம் பசலியை மணந்து கொள்கிறார். அவள் சகலகலாவாணியோ? அவள் வேண்டுமானால் புருஷனுக்கு சமைத்து போட்டுக்கொண்டு வீட்டில் உட்கார்ந்து கிடக்கட்டும் என்று உருமினாள் மாயா. என்னால் முடியாது என்று சற்று பலமாகவே சொன்னாள். அத்தியாயம் 7. பிளவு. ஜானகி மனோகரம் சர்வலோகநாயகம் சங்கராதி சேவியமான புண்ணியநாம கீர்த்தனம். என்னால் முடியாது என்று சற்று பலமாகவே சொன்னாள் மல்லிகா. அவள் மிகுந்த கோபத்துடன் பேசிக்கொண்டிருந்தாள். அடி போடி பைத்தியம், நீ எதுக்கு இப்படி துள்ளுகிறாய்? நான் போனால் என்ன? நீ உன் பாட்டில் பஜனைக்கு போ, கோவில்களுக்கு போ. நீ இருந்தால் இந்த வீடு திறந்திருக்கும். அப்பொழுதுதான் ராஜாமணியும் வீட்டுக்கு வருவது என்ற பழக்கம் வைத்துக் கொள்வான். அவள் பாவம் வந்திருக்கிறாள். ஏதோ அவர்கள் இருவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதுதானே நம் ஆசையும். நீ என்ன செய்ய வேண்டும் என்றார் அவள் கணவர். உங்களுக்கு என்ன, வாயால் சுலபமாய் சொல்லிவிடுகிறீர்கள். யார் என்னை பார்த்தாலும் சௌக்கியமாக இருக்கிறாயா என்று கேட்பதையே விட்டுவிட்டார்கள். ஏனடி, ராஜாமணி மனைவி லலிதா வந்திருக்கிறாளே.
குழந்தை பாலசுப்பிரமணியன் போல் இருக்கிறது. நீயாவது உன் அண்ணாவுக்கு சொல்லக்கூடாதோ என்று என்னை கேட்கிறார்கள். நான் என்ன செய்வேன்? நான் வாசுவிடம் சொல்லிக்கூட அனுப்பினேன். அப்பாவும் அம்மாவும் நாளைக்காவது அடுத்த நாளாவது வருவதாக சொல்லிவிட்டார்களாம். இத்தனைக்கும் வாசு அவர்களுக்கு நிலவரத்தை சொன்னானாம். தாங்கள் வராமலே காரியம் நடந்துவிட்டால் சரி என்று இருக்கிறார்கள் அவர்கள். ராஜாமணியிடம் தாங்கள் நெருங்கி பேச முடியாது என்றும் தெய்வம் விட்ட வழி ஆகட்டும் என்றும் பேசாமல் இருந்துவிட்டார்களே, இது நியாயமா? அதுவும் ஒரு விதத்தில் நல்லதுதான். பெரியவர்கள் இருந்தால் 4 பேர் அவளை இங்கே கூட்டிக் கொண்டு வருவார்கள், மத்தியஸ்தம் செய்வார்கள். அதெல்லாம் வீண் விளம்பரமாகும். பெரியவர்களும் 2 பக்கமும் சொல்ல தெரியாமல் கஷ்டப்பட நேரிடும். அதற்கு நானா பொறுப்பாளி? நான் உங்களுடன் வந்து விடுகிறேன். அவர்கள் பாடு, எப்படியாவது அவனை தங்கள் வசம் செய்து கொள்ளட்டும். என்னால் இந்த ஊரிலேயே இருக்க முடியவில்லை. ஒரு வினாடி கூட நிம்மதி இல்லை. இதோ பார் மல்லி, நீதான் ஒத்தாசை செய்ய வேண்டும். உன் பெற்றோர்கள் வரும் வரை நானும் இருக்கிறேன். திருப்தி தானே என்று அவள் கணவர் கூறிய பிறகுதான் மல்லிகாவின் முகத்தில் சிரிப்பு தலை காட்டியது. ராஜாமணி உள்ளே நுழைந்தான். மல்லிகா வாடிய முகத்துடன் உட்கார்ந்திருப்பதும் அவள் கணவர் சிரித்தபடி அவளை பார்த்து கொண்டிருப்பதும் அவன் கண்களில் பட்டன. என்ன சொல்லுகிறாள் மல்லி என்று கேட்டான் அவன். அவளா, நான் ஏன் வந்தேன் என்று நேற்றெல்லாம் என்னுடன் சண்டை பிடித்தாள். இன்று ஏன் போக வேண்டும் என்று அமர்க்களம் செய்கிறாள். உன் தங்கையின் கையில் அகப்பட்டு கொண்டு நான் படும் பாடு. இருந்துவிட்டுத்தான் போயேன். வந்தாயிற்று. நாளைக்கு ஏகாதசி பஜனையையும் பார்த்து கொண்டு போயேன். வாசுவும் காரில் நட்சத்திர குன்றுக்கு போகலாம் என்று சொல்லுகிறான். அந்த பெண் மாயாவுக்கு மல்லி துணையாக இருப்பாள். நீயும் வாயேன், வேடிக்கையாக போய்விட்டு வருவோம். மல்லிகா நேராக விஷயத்தை ஆரம்பித்தாள். அண்ணா, அவர் மழுப்பி பேசுகிறார். அதெல்லாம் ஒன்றுமில்லை. நான் தான் சொல்லுகிறேனே விஷயத்தை. லலிதா குழந்தையுடன் வந்திருப்பது உனக்கு தெரியும். யார் வீட்டிலோ வந்து இறங்கியிருக்கிறார்கள். நீ சம்மதப்பட்டு அழைத்து கொள்ளாவிட்டால் ஊரார் 4 பேர் பஞ்சாயத்துக்கு வருவார்கள். இப்பொழுதே எல்லோரும் உன்னையும் அவளையும் என்னையும் சதா பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். இதில் யாருக்கும் நிம்மதி இல்லை. அந்த பெண்ணுக்குத்தான் கஷ்டம். யோசித்து பார். மல்லி, இதோடு எத்தனையோ தரம் சொல்லிவிட்டேன். உங்களுக்கு நான் வேண்டுமானால் அவளை பற்றி என்னிடம் பேசாதீர்கள். இது என்ன தொல்லையாக போய்விட்டது? இங்கே வந்து 10 நாட்கள் நான் கவலையற்று ராமபஜனை செய்ய வந்தால் இங்கும் ஒரு கழுத்தறுப்பா? இல்லை அண்ணா. என்ன நொல்லை அண்ணா? அவள் என்னை அவமானப்படுத்த வேண்டும் என்றுதானே இங்கே வந்திருக்கிறாள். அவள் வந்திருக்கிறாள் ஸ்ரீராமநவமி உற்சவத்துக்கு, வந்துவிட்டு போகட்டுமே. நாட்டில் 4000 பேர் வருகிறார்கள். அதற்காக எனக்கென்ன? அவளுக்கு கஷ்டமா? அதை நீ கண்டுவிட்டாயாக்கும். உனக்கு அண்ணனை காட்டிலும் ஊரார் பேச்சு பெரிதாக போய்விட்டது. என்ன அண்ணா இப்படி சொல்லுகிறாயே? நான் இன்று வரை இதை பற்றி பிரஸ்தாபித்தேனும் இருப்பேனா? எல்லாம் இவர் செய்த வேலை.
யார் செய்த வேலையானால் எனக்கென்ன? அனாவசியமாக என் விஷயத்தில் குறுக்கிடுகிறீர்கள். இத்தோடு லட்சம் தடவை எல்லோரிடமும் சொல்லியாகிவிட்டது. நீ சொல்லாவிட்டால் உன் தங்கைகள் ஒருத்தி கூட விடவில்லை. அண்ணா, அவள் பேரில் என்ன தப்பு சொல்லேன்? பிள்ளை பெறப்போன பெண்ணை அழைத்து கொள்ளவே இல்லை. ஊரார் ஏச உலகத்தார் ஏச நமக்கேன் இந்த பழி? நாங்கள் எல்லாரும் குடியும் குடித்தனவுமாக இருக்க நீ மட்டும் ஒண்டி கட்டையாய் பரதேசி போல இருப்பதற்கு எங்கள் மனசு இடம் கொடுக்கவில்லையே. மல்லிகா, ஏன் இந்த வீண் பேச்செல்லாம்? அப்புறம் என் சினத்தை கிளறி விடாதீர்கள். அனாவசியமாக மாப்பிள்ளையோ உன்னையோ நோகச் சொல்ல எனக்கு இஷ்டம் இல்லை. நீ அவ்வளவு பரிந்து பேசுகிறாயே, அவர்கள் என்னை தேடி வந்தால் இந்த வீட்டுக்குள் அல்லவோ வந்திருப்பார்கள். அவர்கள் உற்சவம் பார்க்க வந்தார்கள், பார்த்துவிட்டு போகட்டும். இல்லை அப்பா, அவர்கள் உன்னை பார்க்க வேண்டும் என்றே வந்திருக்கிறார்கள். ஸ்ரீராமன் சேர்த்து விடுவான் என்ற நம்பிக்கை. அவர்கள் இந்த வீட்டுக்கு வர நீ அனுமதி கொடுத்தால் எந்த நிமிஷமும் வர தயாராக இருக்கிறார்கள். உன்னிடம் பயந்து கொண்டுதான் அவர்கள் வரவில்லை என்று மல்லிகாவின் கணவர் குறுக்கிட்டு சொன்னார். உனக்கேன் அப்பா இந்த தொல்லையெல்லாம்? அவர்கள் பகவானை கண்ணார தரிசனம் செய்துவிட்டு போகட்டும். மல்லி, நீ உன் பாட்டில் இரு. அது முடியாது என்றால் ஊருக்கு போய்விடு. என் வேலையை நான் பார்த்துக் கொள்கிறேன். ஆனால் அவளாகட்டும் அவள் தகப்பனாராகட்டும் இந்த வீட்டில் காலை வைத்தால் நான் மறுபடி இந்த வாசப்படியை மிதிக்க மாட்டேன் என்று ஆவேசத்துடன் கூறிவிட்டு ராஜாமணி வெளியே போய்விட்டான். மல்லிகா தன் தலையை தொங்கவிட்டு கொண்டு உட்கார்ந்திருந்தாள். அவளுடைய கணவர் அவள் அருகில் உட்கார்ந்து அவள் கையை எடுத்து வருடினார். மல்லிகா தன் கையை சட்டென்று இழுத்து கொண்டு விட்டாள். அண்ணா எவ்வளவு குணசாலி! இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் இப்படி குருடாக இருக்கிறானே. நான் அந்த பெண்ணின் நிலையில் இருந்தால் அவன் மனம் எப்படி பரிதவிக்கும்? இதுதான் உலகம். தனக்கு ஒரு நியாயம், பிறருக்கு ஒரு நியாயம். ஸ்ரீராம நவமி உற்சவத்தை பார்க்க வந்தார்களாம். என்ன கடினமான மனசு! அந்த பால் மனம் மாறாத குழந்தைக்காக கூட இவனது இரும்பு நெஞ்சம் உருகவில்லையே. அவர்களும் தான் ஆகட்டும். ஊரார் வாயில் விழுவது போல இந்த சமயம் பார்த்து வந்திருக்க வேண்டாம். மல்லிகா அதே கவலையாய் உட்கார்ந்திருந்தாள். மாயா அங்கே வந்ததை கூட அவள் கவனிக்கவில்லை. மல்லிகா, சந்திரிகா எங்கே என்று குரல் கேட்டுத்தான் அவள் நிமிர்ந்து நோக்கினாள். மாயா சந்திரிகாவை எடுத்துக்கொண்டு போய்விட்டாள். நான் உங்களை கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன். நாம் இருவரும் ஊருக்கு போய்விடுவோம். அவன் பாடு, அவன் மாமனார் பாடு. இல்லாவிட்டால் அவன் அகமுடையாளே வந்து ஏதாவது வழி ஏற்படுத்தி கொள்ளட்டும். ஆஹா, உன்னை போல ஒரு தங்கை இருந்தால் போதுமே. இத்தனை வருஷமாக அவன் வீட்டில் இருந்து நன்றாக கொட்டமடித்து சுரண்டி கொண்டு வந்துவிட்டு அவனுக்கு ஒரு நல்வாழ்வு வரும்போது ஓடு. அவன் நான்கு வார்த்தை தான் சொல்லட்டுமே, கரைந்தா போய்விடுவாய்.
எனக்கு ஒன்றும் தெரியவில்லை. அவன் நன்றாக வாழ வேண்டும் என்று எனக்கு இருக்கிறதோ இல்லையோ என்பது பகவானுக்கு தெரியும். நான் ஒன்றும் உன்னை சொல்லவில்லை மல்லி. இதெல்லாம் எளிதில் ஆகக்கூடிய வேலை அல்ல. மிக மிக பொறுமை வேண்டும். விடாமல் செய்ய திட சித்தம் வேண்டும். ஆனது ஆகட்டுமே. அவன் சொல்கிறபடி வேறு ஒன்றுமில்லை என்றால் நாட்டில் 4000 பேர் போல் நாமும் ஸ்ரீராமநவமி உற்சவத்தை பார்த்துவிட்டு போகிறோம். அப்படி உண்டா? நான் இன்று காலை மலைக்கோவிலுக்கு போனேன். புஷ்பம் வைத்து பார்க்க சொன்னதில் நல்ல பதில் கிடைத்தது. ஒன்றும் கவலைப்படாதே, என் மனசில் கலவரமே இல்லை. மாயா மீண்டும் ஒருமுறை ஓடி வந்தாள். மல்லிகாவின் கணவர் எழுந்து போக நினைத்தார். ஆனால் மாயா வெகு சகஜமாக அவரை பார்த்து பேசினாள். நீங்களும் வாருங்களேன் மாமா, உங்களையும் மல்லிகாவையும் சேர்த்து ஒரு படம் பிடிக்க வேண்டும் என்று அவள் அழைத்ததும் இருவரும் அவளுடன் சென்றார்கள். மல்லிகாவின் கணவர் மிக வேடிக்கை பிரியர். மல்லிகாவையும் மாயாவையும் சேர்த்து கேலி செய்தவாறு இருந்தார் அவர். மாயாவும் அந்த மாதிரி தமாஷாக பொழுதுபோக்கை யாரும் இல்லையே என்றுதான் தேடிக்கொண்டிருந்தாள். ஆகையால் அவளும் அங்கேயே உட்கார்ந்திருந்தாள். நெடுநேரம் அவர்கள் பேசிக்கொண்டே இருந்தார்கள். பிறகு பூஜை நடப்பதற்கு அறிகுறியான சப்தங்கள் கேட்கவே மல்லிகா எழுந்தாள். மாயாவும் எழுந்து அவளுடன் பூஜையை பார்ப்பதற்கு சென்றாள். அந்த பூஜையிலே ஒருவித கவர்ச்சி இருந்தது. பூஜை செய்யப்படும் முறையும் மந்திர புஷ்பமும் வேத கோஷமும் அவளுக்கு புதுமையுடன் மனசை லயிக்கக்கூடிய விதத்தில் இருந்தன. அதை கவனித்துக் கொண்டிருந்த அவள் தன்னை சுற்றி கூட பார்க்கவில்லை. கற்பூர தீபாரதனை முடிந்ததும் கண்களிலே ஒற்றிக்கொண்டாள் மாயா. அப்பொழுது கற்பூரத்தட்டை ஏந்தி வந்த வாலிபனை பார்த்தாள் அவள். சற்று கருத்த நிறமும் சிரிப்பே இல்லாத முகமும் உடைய அவ்வாடவனை பார்த்ததும் அவளுக்கு அச்சமாக இருந்தது. கடவுள் வரம் கொடுத்தாலும் பூசாரி வரம் கொடுக்காது போல் இருக்கிறது. கேட்ட வரத்தை எல்லாம் கொடுக்கும் பெருமாள் இருக்கும் ஊரிலா இந்த கதி? ஏன் பாவம் அந்த மனிதனின் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடிக்கின்றன என்று அவள் மல்லிகாவை கேட்டாள். யாரை அம்மா சொல்லுகிறாய் என்று வினவினாள் மல்லிகா. அவள் மனசெல்லாம் அந்த இடத்தில் ராஜாமணியை காணோமே என்ற கவலையில் ஆழ்ந்திருந்தது. அதுதான் கற்பூரத்தட்டை சுற்றி காட்டிக் கொண்டு வந்தாரே அவர். யார்? அதுவா? அவன்தான் கிருஷ்ணாராவ். அவன் எப்பொழுதுமே இப்படித்தான் இருப்பான். இருந்தாலும் மிகவும் நல்ல மாதிரி. நல்ல மாதிரி முகத்திலேயே தெரிகிறதே. மல்லிகா சிரித்தாள். அப்படி இல்லை அம்மா, அவன் வெளித்தோற்றத்துக்குத்தான் அப்படி இருப்பான். அப்பொழுதுதான் ராஜாமணியும் வாசுதேவனும் அங்கு வந்தனர். நாழிகை கழித்து வந்தோமே என்ற எண்ணத்தில் அவர்கள் சற்று ஒதுங்கி நின்றனர். ஊர் பெரியவர்களின் கண்ணில் படாமல் இருக்க பிரயத்தனப்பட்டவர்கள் போல் தோன்றிற்று மாயாவுக்கு. அவள் கண்ணங்குழிய சிரித்தாள். வாசுதேவனை பார்த்தபோது வேண்டும் வேண்டும் என்று கூறுவது போல் ஆள்காட்டி விரலை ஆட்டினாள்.
வாசுதேவன் பதிலுக்கு லேசாக சிரித்துவிட்டு, இரு இரு, பேசாமல் இரு என்ற முறையில் கையமர்த்தினான். அங்கே கூடியிருந்த பெண்கள் யாவரும் இவற்றையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்களில் ருக்மணி மட்டும் சிரித்த முகமாக இருந்தார். பூஜை முடிந்ததும் வாசுதேவன் போய்விட்டான். மாயாவும் மல்லிகாவும் சாப்பிட்டுவிட்டு மல்லிகாவின் வீட்டுக்கு போனார்கள். வெகு நேரம் வரை அங்கேயே இருந்துவிட்டு மாயா ராமபத்ரா ஐயங்கார் வீட்டிற்கு வந்தாள். அங்கு வாசுதேவன், ராஜாமணி, கிருஷ்ணாராவ், ராமபத்ர ஐயங்கார் நால்வரும் சீட்டாடி கொண்டிருந்தார்கள். மாயா அங்கே போய் வாசுதேவன் முதுகுப்புறமாக எட்டி பார்த்தாள். சீட்டாட்டத்தில் அவளுக்கு இருந்த ஆவலை பார்த்து ராமபத்ர ஐயங்கார் அவளையும் ஆட வரும்படி அழைத்தார். மாயா ஒரு முறை எல்லோரையும் பார்த்தாள். சீட்டுகளை ஆராய்வதில் முனைந்திருந்ததால் கிருஷ்ணாராவ் அவளை பார்க்கவில்லை. ராஜாமணி மட்டும் அவளுக்கு தன் இடத்தை கொடுத்துவிட்டு எழுந்திருக்க முயன்றான். மாயா என் சீட்டை பார்த்து விட்டாள், அவள் இந்த ஆட்டம் ஆடக்கூடாது என்று வாசுதேவன் ஆட்சேபிக்கவே அவள் அவன் அருகிலேயே வந்து உட்கார்ந்து ஆட்டத்தை கவனிக்கலானாள். வாசுதேவனின் மாமி சில பெண்களுடன் மாடிக்கு வந்தாள். அங்கு மாயா சீட்டாட்டத்தில் இழைந்திருப்பதைக் கண்டு அவள் அப்பெண்களை வேறு புறம் அழைத்துச் சென்றாள். ஆனால் அந்த அம்மாள் எதை அவர்கள் பார்க்கக்கூடாது என்று தடுக்க முயன்றாளோ அக்காட்சி அப்பெண்களின் திருஷ்டியில் பட்டுவிட்டது. இது என்ன விவஸ்தை கட்ட பெண்ணாக இருக்கிறதே, புருஷன் என்ற பயமே இல்லையே, சங்கோஜமே இல்லையே, வாசுதான் அவளுக்கு தெரிந்தவன், ராஜாமணி என்ன, கிருஷ்ணாராவ் என்ன என்று அவர்கள் முகத்தை சுளுக்கி மோவாய்க்கட்டையில் கையை வைத்துக் கொண்டனர். தன்னை பற்றி ஏதோ நடக்கிறது என்று மட்டும் மாயா அறிந்தாள். ஆயினும் அவள் தான் இருந்த இடத்திலேயே ஒட்டி கொண்டது போல் அமர்ந்திருந்தாள். சிறிது நேரம் கடந்தது. கை கத்தரிக்கும் போது தையலுக்கு கொஞ்சம் விடுங்கள் என்ற குரல் கேட்டு அவள் எழுந்து அக்குரலை நோக்கி சென்றாள். கல்யாணி அம்மாள் அங்கே நடுவில் உட்கார்ந்து கொண்டு நாலைந்து ரவிக்கை துண்டுகளை விரித்து போட்டு அளவு பார்த்து கொண்டிருந்தாள். இதோ பாருங்கள், இந்த பக்கம் மீதியாகும் துணியையே கழுத்துக்கு வைத்து தைத்து விடலாம் என்று அந்த அம்மாள் மாயாவை கவனிக்காமல் அவர்களிடம் சொல்லிக் கொண்டிருந்தாள். தன்னை கவனிக்காதது மாயாவுக்கு தைத்தது. அவள் திரும்பவும் சீட்டாட்டத்துக்கே சென்று விட்டாள். அப்பொழுதுதான் ஒரு ஆட்டம் முடிந்து மறுபடியும் சீட்டை கலைத்துக் கொண்டிருந்தனர். அவளை கண்டதும் ராஜாமணி எழுந்து விட்டான். நீ ஆடம்மா என்று சொல்லிவிட்டு அவன் போய்விட்டான். மாயாவும் கிருஷ்ணாராவும் கூட்டாக இருந்தனர். சட்டென்று அவள் வாசுதேவனிடம் தனக்கு ஆட பிடிக்கவில்லை என்று கூறி சீட்டை கீழே போட்டுவிட்டு தன் அறைக்கு சென்று விட்டாள். ராஜாமணி வேகமாக தெருக்கோடியில் போய்க் கொண்டிருந்தான். மாந்தோப்பை தேடிக்கொண்டு சென்றான் அவன். அங்கே கால்வாய்க்கு அருகில் ஒரு மரக்கிளையில் உட்கார்ந்து கொண்டு புத்தகம் ஒன்றை படிக்க ஆரம்பித்தான். அவன் மனம் எதிலும் செல்லவில்லை. 5 வருஷங்களாக தனிக்கட்டையாக தான் நடத்திய வாழ்க்கையை எடுத்து காட்டுவது போல் இருந்தது. அவன் இப்பொழுது தனிமையில் வீற்றிருந்தது.
ராஜாமணிக்கு 5 தங்கைகள், ஒரு தம்பி. அவர்கள் 7 பேரும் பரஸ்பரம் மிக்க அன்பு கொண்டவர்கள். தாய் தந்தையரை தவிர்த்து உலகம் இல்லை என்று எண்ணுபவர்கள். அப்படியே அவர்கள் வளர்க்கப்பட்டனர். அவர்கள் குடும்பம் மிகவும் சந்தோஷமாக நடந்து வந்தது. ராஜாமணிக்கு கல்யாணம் செய்து பார்க்க விரும்பினர் அவருடைய பெற்றோர். மதனி ஒருத்தி கிடைத்ததும் கிடைத்தற்கரிய பேராக பாவித்து பெண்கள் கூத்தாடினர். மாமியாரும் மாமனாரும் அவளை தங்கள் 5 பெண்களுடன் 6வதாக மதித்தனர். லலிதாவுக்கு வீட்டு பெண்களை காட்டிலும் அதிக சலுகை இருந்தது. அவள்தான் அந்த வீட்டு சின்ன எஜமானி என்ற கொள்கை எல்லோர் மனதிலும் இருந்தது. இவ்வளவு இருந்தும் லலிதாவுக்கு சந்துஷ்டி ஏற்படவில்லை. தானும் தன் கணவனும் தனி குடித்தனம் நடத்தினால்தான் இன்பத்தை பெறலாம் என்று அவள் கருதினாள். இதற்கு இசைவாக சில துர்மந்திரிகள் பிறந்தகத்தில் ஏற்பட்டுவிட்டனர் போலும். ஒவ்வொரு தரமும் அவள் பிறந்தகம் போய்விட்டு வரும்போதெல்லாம் ராஜாமணியிடம் அவ்விஷயத்தை வற்புறுத்தி பேசுவாள். மனைவியிடம் மிக்க பிரியம் வைத்திருந்தான் ராஜாமணி. ஆதலால் அவன் அவளுக்கு வெகுவாக புத்தி சொல்லி பார்த்தான். பெரியவர்களின் குடை கீழ் கிடைக்கும் சுதந்திரம் தனியாக இருக்கும்போது கிடைக்காது என்று அவன் பலவாறு எடுத்து கூறினான். அவள் கேட்பதாக இல்லை. ராஜாமணியின் சம்பாத்தியம் அனைத்தும் அவனுடைய தங்கைகளுக்கு புடவை, ரவிக்கை, மனத்துக்கு சென்ற சாமான்களாக மாறிவிடுவதாக அவள் நம்பினாள். இத்தகைய நிலையில் இருக்கும்போதே லலிதா கருவுற்றாள். கொஞ்ச நாட்களாக அவனுக்கு மனைவியின் போக்கில் அதிருப்தி ஏற்பட்டிருந்தது. ஆனால் தனக்கு மகன் பிறக்கப் போகிறான் என்ற மகிழ்ச்சியில் அவனுக்கு அவளிடம் அதிகமான பிரியமும் தோன்றிற்று. அவளை மிக பரிவுடன் நடத்தினான். லலிதா உள்ளம் பூரித்தாள். தன் கணவனிடம் தன் பேச்சு எதுவும் நடக்கும் என்றே அவள் நினைத்தாள். வளைகாப்பு, சீமந்தம் யாவும் முறையே நடந்தன. பிறந்தகத்திற்கு சென்றாள் லலிதா. குழந்தையும் ஆண் குழந்தையாக பிறந்து எல்லோரையும் ஆனந்த சாகரத்தில் ஆழ்த்தியது. ஆனால் அவள் அக்குழந்தையை எடுத்துக்கொண்டு புக்ககம் வரவே இல்லை. ராஜாமணிக்கும் அவன் மாமனாருக்கும் இடையே என்ன கடித போக்குவரத்து நடந்தது என்று யாருக்கும் தெரியாது. ஒரு நாள் வீட்டு கூடத்தில் தச்சன் செப்பனிடும் வேலை செய்து கொண்டிருந்தான். அப்பொழுது ராஜாமணியின் தாய் அவனை கூப்பிட்டு ஒரு சிறிய கட்டில் ஒன்று செய்யும்படி கேட்டாள். எதற்கு என்று கேட்டான் ராஜாமணி. நாளைக்கே லலிதா குழந்தையை எடுத்துக்கொண்டு வருவாளே, மத்தியான வேளையில அதில் விட்டுவிட்டு அருகில் உட்கார்ந்து அழகு பார்ப்பேன். எப்பொழுது வருகிறாளாம் அப்பா? நல்ல நாள் பார்த்து எழுதியதற்கு பதிலே வரவில்லையே என்று கேட்டாள் தாய். உன் மாட்டு பெண் இனி இங்கே வரமாட்டாள் என்று மட்டும் கூறினான் ராஜாமணி. குழந்தை ஏன் வரமாட்டாள்? நானே போய் அழைத்து வருகிறேன். ஒரு வருஷமாக குழந்தை குழந்தை என்று எதிர்பார்த்துவிட்டு இப்பொழுது அவள் வராமல் இருக்கவாவது? அப்படி என்ன நடந்துவிட்டது சொல்லேன். அம்மா, நான் ஒன்றுதான் சொல்லுவேன். உனக்கு நான் வேண்டுமானால் இந்த பேச்சை மேலே ஓட்டாதே, அப்பாவிடமும் சொல்லிவிடு என்று கூறிவிட்டு போய்விட்டான் அவன். அவன் குரலில் இருந்த கண்டிப்பு அவனுடைய தாயை திடுக்கிட செய்தது. அது நடந்து ஒரு மாதம் வரை ராஜாமணியின் அருகே கூட யாரும் அண்டவில்லை. அவனுடைய கடுகடுத்த முகமும் தனிப்பட்ட போக்கும் யாரையும் கிட்டே நெருங்க விடவில்லை. அவனுடைய தங்கைமார் ஒவ்வொருவராக அவன் மனத்தை மாற்ற முயன்றனர்.
ஆனால் அவன் அவர்களிடம் சகஜமாக பேசுவதும் கெட்டுவிடும் போல் இருக்கவே அவர்கள் அம்முயற்சியை விட்டுவிட்டார்கள். வருஷங்கள் 5 ஓடின. நாளடைவில் ராஜாமணி எல்லோரிடமும் அன்பாக நடந்து கொண்டான். ராஜாமணி இதுகாரும் நடந்த தனது வாழ்க்கையை திரும்பி பார்த்தான். மகவை பெற்றெடுத்த லலிதா தன் குழந்தையை ஒரே கும்பலாக இருக்கும் புக்ககத்திற்கு கொண்டு வர இஷ்டப்படவில்லை என்று பிகு செய்து கொண்டாள். அவளுடைய தந்தையும் மருமகனுக்கு சில இத மொழிகள் எழுதியிருந்தார். தனக்கென்று ஒரு குழந்தை பிறந்த பிறகு அதற்கு இல்லாமல் பொது குடித்தனத்திற்கு உழைத்து செலவிடுவது அக்குழந்தைக்கு இழைக்கும் தீங்கு என்று எழுதியிருந்தார். தனி குடித்தனத்தின் சிறப்பை பற்றியும் மேன்மையை பற்றியும் எழுதியிருந்தார். தான் அதற்கு எழுதிய பதில் ராஜாமணிக்கு இன்றும் ஞாபகம் வந்தது. நீ சொல்வது நியாயம்தான். இந்த ஜென்மத்தில் நான் தனி குடித்தனம் வைக்க மாட்டேன். உன் குழந்தையை இங்கு எடுத்து வந்தால் அவனுக்கும் எங்கள் சந்தை கூட்டத்து மந்த புத்தி தான் வரும். அப்புறம் நீ உன் ஆயுள் முழுவதும் தனி குடித்தனத்திற்காக ஏங்கியே போக நேரிடலாம். இப்பொழுதென்றால் உன் மகனும் நீயும் தனியாக குடித்தனம் செய்யலாம். உன் கனவு சிறிதேனும் பலிதமடையும். இதையெல்லாம் உத்தேசித்து பார்த்து ஆலோசித்து இங்கு வருவதானால் வா என்று அவன் எழுதிய கடிதம் அட்சரம் அட்சரமாக அவனுக்கு ஞாபகம் வந்தது. இப்பொழுது ஒரு வருஷ காலமாக லலிதா அவனுக்கு கெஞ்சி கடிதம் எழுதி வந்தாள். குழந்தைக்காக அவன் தன்னை மன்னிக்க வேண்டும் என்று மன்றாடினாள். ராஜாமணி அவைகளையெல்லாம் கிழித்து காற்றில் பறக்கவிட்டான். இன்று மறுபடியும் வந்திருக்கிறாள். ஊரார் தன்னிடம் மத்தியஸ்தம் செய்ய வரப்போகிறார்களே என்று பயந்து அவன் யாரிடமும் தனியாக அகப்பட்டு கொள்ளாமல் தலைமறைவாக இருந்து வந்தான். அவன் இதுவரை தன் பெற்றோரிடம் கூட லலிதாவை பற்றி பேசியது கிடையாது. அவள் குணத்தை பற்றி பிரஸ்தாபித்தது கிடையாது. அப்படி இருக்க மற்றவர்களிடம் தன் சொந்த விஷயங்களை விஸ்தரிக்க அவன் விரும்பவில்லை. நண்பன் என்ற முறையில் சுவாதீனத்துடன் தன்னிடம் அவ்விஷயத்தை பற்றி வாசுதேவனாவது கிருஷ்ணாராவது பேச வந்துவிடப் போகிறார்களே என்று அஞ்சி அவர்களை பல பேர் மூன்றாம் மனிதர்கள் இருக்கும் இடத்திலேயே சந்தித்தான். தன் வீட்டில் ஒரு கணம் கூட தங்கவில்லை. லலிதாவோ அவள் தகப்பனாரோ நேராக வந்து பேச இடம் கொடுக்க அவன் இஷ்டப்படவில்லை. மீண்டும் அவள் முகத்தை பார்க்கவும் அவன் பிரியப்படவில்லை. அதே ஊருக்கு வந்திருந்தும் ஒரு முறை கூட அவன் அவளை பார்க்கவில்லை. அவள் எவ்வாறு இருக்கிறாள், முன்புக்கு இப்பொழுது முகம் மாறி இருக்கிறதா என்று கூட பார்க்கவில்லை. அவளுடைய கடிதங்களிலிருந்து அவள் முற்றும் மாறியிருக்க வேண்டும் என்று மட்டும் அவன் ஊகித்தான். ஆயினும் அவள் பால் அவன் மனம் இறங்கவில்லை. 2-3 நாட்கள் இருந்தால் பொறுமை இழந்து திரும்பி போய்விடுவார்கள் என்று அவன் நம்பினான். ஆதலால் பஜனை சந்தடியிலும் கும்பலிலும் பொது இடங்களிலுமே அவன் காலத்தை தள்ளினான். எல்லோரும் படுக்கச் சென்ற பிறகு தன் வீட்டிற்கு சென்று கதவை தாழிட்டு கொண்டான். அப்பொழுதும் யாராவது தன்னிடம் இவ்விஷயத்தை பற்றி அந்தரங்கமாக பேச வந்து விடுவார்களோ என்ற ஐயம் அவனை அவ்வாறு செய்ய தூண்டிற்று.
மல்லிகாவும் அவள் கணவனும் தன்னிடம் இவ்விஷயத்தை பற்றி பேச வேண்டும் என்று முயல்கிறார்கள் என்பதை அவன் அறிவான். ஆயினும் தட்டி கழித்து வந்தான். இப்பொழுது தன் அபிப்பிராயத்தை தெளிவாக சொல்லிவிட்டதில் அவனுக்கு திருப்தி உண்டாயிற்று. கைகடிகாரத்தை பார்த்தான். மணி 3 அடித்து விட்டது. அவன் எழுந்து மெதுவாக பஜனை மடத்துக்கு சென்றான். கச்சேரி ஆரம்பமாகியிருந்தது. எல்லோரும் கூடியிருந்தனர். அவன் தன் நண்பர்கள் நடுவில் உட்கார்ந்தான். தன் மனசை அலைக்கும் பற்பல எண்ணங்களை நாத வெள்ளத்தில் மூழ்கடிக்க எண்ணினான் அவன். எதிர்பார்த்த சாந்தி கிடைத்தது. இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.